దండమూలతో పని.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy morning.
வணக்கம்.
வணக்கம்.
அப்பா அம்மா அப்பா அம்மா நல்லா இருக்கு.
அப்பா அம்மா நல்லா இருக்கு. அப்பா அம்மா நல்லா இருக்கு. வணக்கம்.
நிக்கு காபி நைக்கி.
என்ன நல்லா <laughs> அவன் பேச சொன்னது.
இட்லி, தோசை, அப்பளம், வடை, பத்து பாயசம், லட்டு, வடை, பகடா, உப்புண்டா, கொத்தமல்லி, முள்ளங்கி, அவாக்காய், அவாக்காய், பீன், வாழைக்காய், வாழைப்பழம், மாம்பழம், மாம்பழம், மாங்காய், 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 மாம்பழம், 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 முள்ளங்கி, வெண்டைக்காய், வாழைக்காய், வாழைப்பழம், வடை, பாயசம், கண்ணு, உப்புண்டா, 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 வடக்காய், உப்புண்டா, வாழைக்காய், வாழைக்காய், மாங்காய், மாம்பழம், வாழைக்காய், அவாக்காய், பீன், வெண்டைக்காய், கொத்தமல்லி.
பேசிட்டியா?
ம்.
அப்பா. எம்மாடி முருகா.
பாட்டு.
சவுண்டா?
சவுண்டு.
அது சவுண்டு தான் இருந்துட்டு போட்டோம். ஓகே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாவா வெள்ளி? சாரி சாரி, மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஐயோ. பாபு, உண்டு, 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 மண்டா.
ஓ, டேட் தீய பட்டியா? அப்புறம் என்ன டேட் சொல்லு.
டன் இல்லை.
ரெண்டா கிழிச்சிட்டியா? நீ என்ன டேட் இன்னைக்கு?
1, 7.
அங்கே ஆ.
1 7 1 7 4. செவ்வா.
வெள்ளிக்கிழமை.
செவ்வா. செவ்வா.
வெள்ளி.
செவ்வா.
சார், வெள்ளி சார். சார்.
செவ்வா.
ஏங்க, நான் கரெக்டா, இவன் கரெக்டா சொல்லுங்க.
பாபு தப்பு. பாபு தப்பு.
அப்புறம் வந்து நரேஷ் பாபு.
பாபு தப்பு.
நரேஷ் பாபு.
ஆடுறை பாபு.
இன்னைக்கு நேற்று அவருடைய பர்த்டே.
நாடு பாபு.
நேற்று அவர் இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருந்தாரு. நைட்டு தான் நான் பார்த்தேன். ஒரு டான்ஸ் ஆடினேன் இல்லையா, அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தான் தெரியுமா, அந்த டான்ஸ் ஆடுறப்போ அந்த டான்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஆனால் என்னுடைய பர்த்டே நான் சொல்லிட்டு சூர்யா விஷ் பண்ண சொல்லியிருந்தாரு. அபிராமியே தாலாட்டும் கமலா அபிராமியே.
கமல் கமல்.
சூர்யா நரேஷ் பாபு
நாடு பாபு ஆப்பிள்.
ஹாப்பி பர்த்டே. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் குறிப்பிட்டு சொன்ன அவர் நம்மளுடைய தீவிர ரசிகர், சூர்யோட மிகப்பெரிய ஃபேன். உன்னை ரொம்ப பிடிக்குமா நரேஷ் பாபு?
பாத்தம் எந்த கொள்ளி எந்த எச்சி.
Right, okay. ஏன் அடிக்கடி காமிக்கிறேன்னா ஏதோ மெசேஜ் வருதுங்க.
பாபு தப்பு பாபு தப்பு.
நான் தப்பு.
எந்த கோழி எந்த கோல் எச்சி எந்த கோழி எந்த எச்சி.
ம் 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 நேற்று ஒரு நிகழ்வு, நம்ம பால் வாங்குவோம் இல்லையா, அந்த வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி ஆப்போசிட்டில் ஒரு எனக்கு தெரியும், வாக்கிங் போகிறப்ப பார்த்துருக்கேன், விஷ் பண்ணுவார்.
பாபு தப்பு.
ஒரு 43 வயசு தான் இருக்கும், 40லேருந்து 43 44 தான் இருக்கும். எங்கே தான் இருப்பார். வாக்கிங் கிரவுண்டில் பார்ப்பேன். அப்புறம் வந்து பால் வாங்குறப்ப பார்ப்பேன், விஷ் பண்ணுவோம், அவ்வளோதான்.
பாக்கமே.
நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, யூடியூப் பண்ணுறது அவருக்கு தெரியும். அவர் பேர் கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஆள் சூப்பராக இருப்பார், நல்லா நல்லா இருப்பார், ஆள் ஹெல்த்தியாக இருப்பார். நேற்று அவர் இறந்துட்டார். நேற்று காலையில் அங்கே பந்தல் போட்டுருந்துச்சு. அப்போ தான் கேட்டேன், நீ காலைல போட்டுருந்துச்சு நான் கவனிக்கல, ஈவினிங் போய் கேட்டேன், என்னங்க இங்கே இந்த சாமியானா போட்டிருக்கேன்னு கேட்டதுக்கு 43 வயசு ஆகுதான், மேரேஜ் ஆகிட்டு ஒரு பொண்ணு ஒரு பையன், இந்த குருநானக் காலேஜ் ஸ்கூல் ஒன்று இருக்குது, அங்கே தான் படிக்கிறாங்க. எப்படிங்க நல்லா வாக்கிங்லாம் போயிருந்தாரு, ஹெல்த்தியாக இருந்தார். ஆள் வந்து ரொம்ப குண்டாக இருக்க மாட்டேன், ஸ்லிம்மாக கரெக்டாக இருப்பார், போலீஸ் மாதிரி இருப்பார் பார்க்குறதுக்கு, ஹைட்டு எல்லாம். என்ன இருக்குது அவருக்கு, ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. ஐடின்னு ஓன்ற ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. காலைல வேலைக்கு போயிருக்காரு, 10 மணிக்கு ஆஃபீஸில் உட்காந்துருக்காரு. செஸ்ட் பெயின் வந்திருக்கு அவருக்கு லேசாக, 43 வயசு தான். லேஸ் செஸ்ட் பெயின் வந்தோடனே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் தண்ணியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. தண்ணி கொடுத்து தேய்ச்செல்லாம் விட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறதுக்குள்ளே அவங்க கேப்லேயே, அவங்களுடைய கேப்லேயே அவங்க கார்லேயே ஹாஸ்பிட்டலுக்கு போய் இறந்துட்டார்.
அவுட்டு அல்ல அவுட்டு.
வயசு 43லேருந்து 44க்குள்ளே தான் இருக்கும். ஆள் சூப்பராக இருப்பார், நல்லா எக்ஸசைஸ் பாடி, ஸ்லிம்மாக இருப்பார், தொப்பு கிப்ப எதுவுமே கிடையாது, நல்லா இருப்பார்.
ஆள் ஆள் அல்ல வண்டி ஐயோ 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 ஐயோ.
அது என்னது வாய் வாயின்னா ஆம்புலன்ஸ் எப்படி வாய் வாய் வாய்?
ஒன் ஐயோ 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 ஒன்.
அதாவது முந்தா நேற்று நான் பார்த்த ஆள் நேற்று இல்லை.
இத்தனைக்கும் அவர் நல்லா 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 இருப்பாருங்க. எப்படி சொல்கிறது, போலீஸ் மாதிரி இருப்பார். எதனால் ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லாட்டி அவர் சாப்பிட்ட உணவா எப்படின்னு தெரியல. அவர் வாக்கிங் போய் இப்போ நான் வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி தான் வாக்கிங் போவார். ரோட்டில் பார்ப்பேன் நான், விறு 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 விறுன்னு போவார். கொஞ்சம் வழுக்கையாக இருப்பார். ஊத்தம் அப்படியே ஊத்தம் அவருக்கு, நல்லா ஃபாஸ்ட்டாக நடப்பார். அவர் இறந்த மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ அவர் வாக்கிங் போய் உடம்ப அவர் நல்லா ஜிம்மாக வச்சு அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ நாமெல்லாம் எந்த மூலைக்கு கொஞ்சம் தள்ளிக்கும். இப்போ இப்படி வையேன், இப்படி வையேன், என் மூஞ்சி தத்தா பாரு. ஆ தெரியல பாரு. அதான் நாமெல்லாம் எந்த மூலைக்கு? நான்லாம் ஜஸ்ட் ஒரு 20 ரவுண்டு தான் வாக்கிங் போகிறேன், அது மேலே ஒன்றும் போகிறதில்ல. அப்போனா என்ன சொல்கிறது, இதெல்லாம் விதியா இல்லாட்டி என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல. நல்லா இருந்தார், அதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. 43 வயசு தான் பாவம். அது கொஞ்சம் அந்த போஸ்ட்டு கூட போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. நான் அந்த முறையில் நான் போகிறப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருப்பார் ஆள்.
ஒன்று ஒன்று உண்டல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம். என்ன ஆனால் அவர் இறந்தது வந்து அவங்க ஒய்ஃபு, அவங்க 2 குழந்தைங்க ரொம்ப ரொம்ப பாவம். அவங்க ஒய்ஃப் குழந்தை நான் பார்த்துருக்கேன், பால் வாங்க வருவாங்க. அந்த அந்த வீட்டிலேருந்து வெளியே வருவாங்க, நான் பார்த்துருக்கேன். கடைசியில் இன்னும் அந்த அம்மாவை பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த அம்மா நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்க, சிரிப்பாங்க. நம்மளை பார்த்தா பேசல மாட்டாங்க, நானும் சிரிப்பேன், சாருக்கு விஷ் பண்ணுவேன், அவ்வளோதான். வாக்கிங் போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணவருக்கே இந்த நிலமைனா, நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் வாக்கிங் எக்ஸசைஸே பண்ணாமல் இருந்தேன். இப்போ தான் வாக்கிங் கீக்கிங்கெல்லாம் பண்ணலாம் போயிட்டு வரேன். நாமெல்லாம் இந்த மூளைக்கு எதனால் அவர் மேசிவ் அட்டாக்னாங்க, எதனால் அவர் மேசிவ் அட்டாக்ல இருந்தாலும் தெரியல, மனசு கஷ்டமாக இருக்குது. நான் நல்லா வாக்கிங் போகிறேன், கொஞ்சம் குறைச்சிருக்கேன் வெயிட்டு. இருந்தாலும் என்ன பெரிய பிரச்சனை என்கிட்ட ட்ராபேக்னா, பிடிச்சதை சாப்பிட்ருவேன். இப்போது காலைல வந்து 2 தோசை அது கரெக்டாக இருக்கும். ஆனால் மதியானம் வந்து இந்த சிக்கனு இறாலாம் செய்கிறப்போ நல்லாயிருக்கும், நிறைய சாப்பிட்ருவேன். என்னால் கண்ட்ரோலாக இருக்க முடியல. எனக்கு பெரிய பிரச்சனை அதுதான், சாப்பாடு கண்ட்ரோல் எனக்கு கிடையாது. ஆனால் இந்த மிச்சரு, போண்டா, பஜ்ஜி, லொட்டு லொஸ்க்கு அதை நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். சோறு தான் துண்ணுவேன், நைட்டு தோசை தான் துண்ணுவேன். ஆனால் நிறைய துண்டுறேன் சோறு. அதான் என் வயிறு ஃபுல்லாகணும், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதான் என்கிட்ட பெரிய பிரச்சனை தான். எனக்கு வந்து ட்ரிங்க்ஸு, ஸ்மோக் எதுவுமே கிடையாது. சாப்பிட்ணும், சாப்பிட்ணும், நல்லா சாப்பிடணும். இல்லை சூரி, நீங்கள் நல்லா சாப்பிட சொல்லுங்கள். அதையும் ஏன் போடுறேன்? பாய்.
பாய்.
இந்த மெசேஜ் சொல்லணும்னு நினச்சேன். எக்ஸசைஸ் பண்ண வரைக்கும் அந்த I love you too.
I love too.
சரி, பாத்ரூம் போயிட்டு நான் சாப்பிடணும் சொல்லு. ம், பை பை. ஏ ஆஃப் பண்ணிட்டியா? பண்ணு, கை தொடாமல் பண்ணு. இங்கே இது பட்டன், இந்த சிவப்பு சிவப்பு. ஆ லைட்டாக தொட்டு விடணும்.
கை ஆஃப் பண்ணு.
லைட்டாக தொடு, லைட்டாக. என்ன இல்லை, இங்கே பாரு, இப்படி தொடணும்.